Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தாங்க. பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது ஒரு சுண்டல் ரெசிபி. இந்த பயிரை நிறைய முறை கடைகளில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாமல் இந்த பயிரை வாங்காமல் வந்திருப்பீங்க. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸில் 2-3 பேர் என்கிட்ட கேட்டாங்க. அதனால் இந்த சுண்டல் ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். நவராத்திரிலையும் இந்த சுண்டலை நீங்கள் செய்யலாம். இந்த சுண்டல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ப்ரெஷர் பேனில் 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சுட்டுட்ருக்கு. ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுள்ள துவரை, முழு துவரைன்னு கடையில் தோலோடு கிடைக்கும். நம்ம யூஸ் பண்ணுற துவரம் பருப்பு தான். தோலை எடுத்துட்டு பதப்படுத்தி நமக்கு வருது. அதுவே தோலோடு இருக்கும்பொழுது இப்படி தான் இருக்கும். இதை 10 மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து சேர்த்துட்டேன். சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர்ற சமயத்தில் ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடி இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போடுங்க. இந்த பருப்பு புதுசாக இருந்துச்சுன்னா, அதாவது துவரை புது துவரையாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். பழைய துவரையாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் பருப்போட தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் விசில் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கொடுத்து நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 6 விசில் கொடுத்து வேக வச்சேன். இப்போ பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக வெந்திருக்குன்னு. சப்போஸ் இந்த பதத்தில் வேகலைன்னா நீங்கள் திரும்பவும் 2 விசில் கொடுத்து வேக வச்சுக்கோங்க. இப்படி மசிக்கும் பொழுது நல்லாவே மசிக்கணும். குக்கரை ஓப்பன் பண்ணும்பொழுது அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். அது வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான். அப்படியே ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா சில சமயம் ப்ரெஷர் இருந்ததுன்னா அந்த மூடி ப்ரெஷரில் தூக்கி அடிக்கும். இதெல்லாம் பிக்னஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. தாளிக்கிற கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் சூடேறின பிறகு இதில் 1/2 டீஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு கூடவே கொஞ்சம் சீரகம் போட்டு வச்சுருக்கேன். அதனால தான் அதில் 1-2 தெரியுது. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடுகு நல்லாவே பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கலாம். உளுந்தம் பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் பொதுவாக கடலைப்பருப்பு இந்த துவரை சுண்டலுக்கு சேர்க்க மாட்டேன், அதனால் சேர்க்கல. இது எல்லாமே பொன்னிறமாக நமக்கு வறுபட்டு வரட்டும். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எந்த சுண்டல் செய்கிற மாதிரி இருந்தாலும் அதில் பெருங்காயம் சேர்க்க மறந்துடாதீங்க.
காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். விதைகள்லாம் நிறைய இருந்ததுன்னா விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து இதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம சாமிக்கு படைக்க போகிறோம் அப்படிங்கிற சமயத்துலேயும் நவராத்திரி சமயத்துலேயும் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. அப்படி சேர்க்காம நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இஞ்சி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சாதாரண நாட்களில் இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க துவரையை எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம பொதுவாக சாமி கும்பிடுற நாட்களில் சிலர் பூண்டு, வெங்காயம், இஞ்சியெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருந்ததுன்னா இதில் நீங்கள் இஞ்சி வெங்காயம் சேர்க்க வேணாம். இல்லை சாதாரணமாக நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றோன்ற சமயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நல்லா பெரிய சைஸில் இருக்க தேங்காயில் அரை மூடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்பொழுது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக நான் எல்லா சுண்டலுமே தேங்காய் துருவல் சேர்த்து செய்வேன். அது சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லதுங்க. நல்லா கம கமன்னு வாசனையில் ஒரு சுவையான துவரை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் நிறைய விதமான சுண்டல் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் இந்த துவரையை கடையில் பார்த்தா நிச்சயமாக வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த துவரை சுண்டல் ரொம்பவே நல்லது. தேங்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டேன். அதுக்கு பிறகு தான் தேங்காய் சேர்த்தேன். தேங்காய் சேர்த்து செய்யும் பொழுது ஒரு ஆஃப் டே வரைக்கும் நல்லாயிருக்கும். தேங்காவை கொஞ்ச நேரம் வதங்க விட்டுட்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா காலையில் சமைச்சா ஈவினிங் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். சப்போஸ் நிறைய அளவில் செய்கிறீங்க, நமக்கு மீந்துரும் சுண்டல் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கிற சமயத்தில் தேங்காய் சேர்க்காதீங்க. அதை அடுத்த நாள் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது கிரேவிக்கெலாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான துவரை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ஒரு முறை துவரை சுண்டலை இதே போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.